marmathirai-க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய அத்தியாயம் ஆர்யனின் வருகை. அழகான புல்வெளி, இதமான காற்று, தூய்மையான நீரோடை, அமைதியான சூழல், இவை எதுவுமே அந்த கிராமத்தில் இல்லை. அகரம் பெயர் மட்டுமே அழகாக இருந்தது. ஆனால் அதன் உள்ளே பல அவிழ்க்கப்படாத மர்ம முடிச்சுகள் புதைந்து கிடந்தன. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்திற்குள் தான் முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தான் ஆரியன். முதுகில் ஒரு கனமான பை. அதற்குள் அவன் பயணத்திற்கான அத்தியாவசிய பொருட்களை விட அதிக எடை கொண்ட மர்மங்கள் நிறைந்திருந்தன. கையில் இருந்த டார்ச் லைட்டின் வெளிச்சம் அவனது பாதையை மட்டுமல்ல, அவன் தேடி வந்த உண்மையையும் வெளிச்சம் போட்டுக் காட்டப் போகிறது என்பதை அவன் அப்போது அறிந்திருக்கவில்லை. ஊரின் நுழைவாயிலில் நின்றிருந்த சில முதியவர்கள் ஆரியனை ஒரு விசித்திரமான ஜந்துவைப் போல பார்த்தனர். அவனது உடை, அவனது தோற்றம், எல்லாவற்றையும் விட அவனது கண்களில் தெரிந்த தீவிரம் அவர்களை அச்சுறுத்தியது. ஆரியனின் கேள்விக்கு பதிலாக அவர்களது சுட்டு விரல்கள் ஒரே ஒரு திசையை நோக்கி நீண்டன. ஊரின் ஒதுக்குப்புறமாக பாழடைந்து கேட்பாரற்று கிடந்த ஒரு வீட்டை நோக்கி. அதுதான் அகரம் வீடு. சூரியன் மெதுவாக மறைந்து கருமேகங்கள் வானத்தை ஆக்கிரமிக்கத் தொடங்கின. காற்றின் வேகம் அதிகரித்தது. மரக்கிளைகள் பேயாட்டமாடின. ஆரியன் அந்த வீட்டை நெருங்க நெருங்க ஒருவித அமானுஷ்ய உணர்வு அவனைச் சூழ்ந்தது. கிராமமே அமைதியாக இருந்தாலும் அந்த வீட்டிலிருந்து மட்டும் ஏதோ ஒரு சத்தம் கேட்பது போல இருந்தது. அது காற்றின் ஓசையா அல்லது வேறு ஏதேனுமா என்று அவனால் யூகிக்க முடியவில்லை. அந்த வீட்டின் கதவை திறந்தபோது உள்ளிருந்து வந்த தூஷி நிறைந்த வாசனையுடன் பல வருடங்களாக புதைக்கப்பட்டிருந்த ரகசியங்களும் வெளிவரத் தொடங்கின. ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு பொருளிலும் ஒரு கதை மறைந்திருந்தது. ஆரியன் தனது விசாரணையைத் தொடங்கினான். அவனது நோக்கம் அந்த வீட்டில் நடந்த மர்மத்தை வெளிக்கொண்டு வருவது மட்டுமல்ல, அகரம் கிராமத்தின் இருண்ட பக்கத்தை தோண்டி எடுப்பதும் தான். அந்த வீட்டில் வசித்தவர்கள் யார்? அவர்களுக்கு என்ன ஆனது? கிராம மக்கள் ஏன் அந்த வீட்டை பார்த்து பயப்படுகிறார்கள்? இந்த கேள்விகளுக்கான விடைகளைத் தேடி ஆரியன் தனது பயணத்தை தொடர்கிறான். ஆனால் அவன் அறியாத ஒன்று, அவன் தேடும் மர்மம் அவனை விட புத்திசாலித்தனமானது, ஆபத்தானது. ஆரியனின் இந்த மர்ம பயணம் பல திருப்பங்களுடன் தொடரப்போகிறது. அகரம் வீட்டின் ரகசியம் என்ன? ஆரியனால் அதை கண்டுபிடிக்க முடியுமா? அல்லது அந்த மர்மத்தில் அவனும் ஒரு அங்கமாகி விடுவானா? அடுத்தடுத்த அத்தியாயங்களில் காத்திருந்து காண்போம். எங்களின் இந்த மர்ம பயணத்தில் நீங்களும் இணைய மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.